அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி இது குறித்து அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் நடக்கிற அனைத்து போராட்டங்களுக்கும் சீமான் அவர்கள் தன்னுடைய ஆதரவு கொடுப்பாரு அப்படின்னும், அனைத்து போராட்டங்களுக்குமே தன்னுடைய குரலை கொடுத்து அந்த போராட்டம் வெற்றி அடையிறதுக்கு பல்வேறு வகையில் உதவி பண்ணுவாரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்ம கண்ணுக்கே தெரியாம இருக்க நிறைய பிரச்சனைகளுக்கு கூட சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய நிர்வாகிகள் மூலம் அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கிறதுக்கு நிறைய உதவிகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் பாத்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கு. ஆந்திரா மாநில சித்தூர் காவலர்கள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வாழ்ற பழங்குடி மக்கள் மேல ஏகப்பட்ட தாக்குதலை நடத்துறதும் அவங்க மேல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறதும் அப்படின்னு விடுதலை படத்துல வர மாதிரியே அந்த காவலர்கள் அந்த பகுதியில் வாழக்கூடிய பழங்குடி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தொல்லைகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை சீமானுக்கு தெரிய வச்சு அதற்கு பிறகு இந்த மக்களுக்கு எப்படியாவது நீதி வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பகுதியில் வாழ்ற மக்களுக்கு எப்படியாவது நீதி கிடைக்கணும் அப்படின்னும், இதனால வழக்கறிஞர் பாசறை என்ன பண்றீங்க அப்படின்னா இவங்க மேல வழக்கு தொடர்ந்து அந்த மக்களுக்கு நிவாரண உதவி மற்றும் அந்த காவலர்களுக்கு எப்படியாவது தண்டனை கிடைக்க வைக்கணும் அப்படின்னு ஆணையிட்டு இருக்காரு. இதற்கு பிறகு அந்த பகுதியில் இருந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் சரி, வழக்கறிஞர் பாசறையும் சரி, இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப துணிச்சலாக நிறைய விஷயத்தை மேற்கொண்டு தற்போது அந்த மக்களுக்கு 2 லட்சம் நிவாரண நிதி வாங்கி கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம மனித உரிமை வாரியம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காவலர்கள் மேல நிச்சயமாக வழக்கு போடப்பட்டு தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாவே பார்க்கப்படுது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முதல்வர் என்னென்ன முடிவுகள் எடுக்கணுமோ அவை அத்தனையுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே சீமான் தான் மக்களின் முதல்வனோ அப்படின்னு யோசிக்க வைக்குது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் உண்மையிலேயே யார் தான் முதல்வராக இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் வர வைக்குது. ஏன்னா ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஆளுமை இல்லாத தலைவனாக இருக்கும்போது இன்னொரு பக்கம் சீமான் பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களாலையும் வரவேற்கப்படுறது மட்டும் இல்லாம எல்லா தரப்பு மக்களுமே எந்த ஒரு பிரச்சனைனாலுமே சீமானை அணுகிற அளவுக்கு தமிழ்நாடு மாறிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.